வணக்கம் அன்புறவர்களுக்கு, இது Anisch Info. அதாவது இன்று 6/5க்கான செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். லுசர் நகரில் தெரியாத நபர்கள் காவல்துறையினரின் நம்பர்களை பயன்படுத்தி மக்களிடம் பணம் கேட்டதாக கூறப்படுகிறது. இத்தகவலை அடுத்து காவல்துறையினர் கூறியதாவது, நாங்கள் மக்களிடம் எங்கள் நம்பரை பயன்படுத்தி எவரிடமும் பணம் கேட்பதில்லை என்பதை அவருக்கு உறுதி செய்துள்ளார்கள். மற்றும் கெம்மந்தால் என்ற இடத்தில், சூரிச்சிற்கு கெம்மந்தால் என்ற இடத்தில் வந்து ஒரு களவு சம்பந்தமாக, ஒரு பிக்பாக்கெட் சம்பந்தமான கிடைத்த தகவலை அடுத்து 31 வயதான நைஜீரிய நாட்டைச் சேர்ந்தவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பின்புதான் தெரிந்தது அவர் சுவிஸ் நாட்டில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பது தெரிய வந்துள்ளது.